ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு மகளே, யாருக்கும் தெரியாமல் நீ என்னிடம் ரகசியமாக கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ ரகசியமாக என்னிடத்தில் வந்து, இனிமேல் என்னால் வாழ்க்கையை வாழ முடியவில்லை அப்பா, வாழ்க்கை ரணமாக இருக்கின்றது, நான் கேட்ட இந்த ஒரு வரத்தை எனக்கு தந்துவிடுங்கள் அப்பா என்று கேட்டாய். உனக்காக நான் தரப்போகின்றேன். இனிமேல் நீயும் மற்றவர்களைப் போல உற்சாகமாகவும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் மகிழ்ச்சியாக பங்கேற்கலாம். அந்த சூழ்நிலையை உன் அப்பா நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக வேண்டி குழந்தை வரத்தை கேட்டு நின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை உனக்கு தர நான் முடிவு செய்து விட்டேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரே காரணத்தினால் உன் உற்றார் உறவினர் முன்பு நீ மனம் சுருங்கி நொந்து போய் நின்றாய். உங்கள் இருவர் மனமும் எவ்வளவு வேதனை அடைகின்றதோ அதே போல்தான் என்னுடைய மனமும் வேதனை அடைந்தது. இனியும் உன்னை அதே போல் மனம் வருந்த விட மாட்டேன். குழந்தை செல்வம் இல்லாத அனைவருக்குமே விரைவில் குழந்தை பாக்கியத்தை நான் தரவிருக்கின்றேன். குழந்தை இல்லாதது எவ்வளவு பெரிய வலி என்று எனக்கு புரிகின்றது. சில சமயங்களில் அது மிகுந்த மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி தன்னையே வருத்தி கொள்ளவும் அளவிற்கு சென்று விடுகின்றது. அவ்வளவு வேதனை, அவ்வளவு கொடியது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். இன்று என்னிடம் ஒருவர் கேட்டார், எனக்காக குழந்தை வரத்தை கொடுங்கள் என்று. அவர்களுக்கு அவ்வரத்தை கொடுத்து விட்டேன். அதேபோல் குழந்தை இல்லாத அனைத்து தம்பதியினருக்கும் மழலை பாக்கியத்தை நான் கொடுக்கவிருக்கின்றேன். இது இன்று அப்பா உனக்காக அளிக்கும் சத்திய வாக்கு தங்கமே. இதோ உனக்காக மழலை பாக்கியத்தை தர வந்து விட்டேன். உன் வீடு தேடி நான் வந்து விட்டேன். குழந்தை இல்லாததால் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. எவ்வளவு பேச்சு நீ பட்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். மகளே, உன்னவரும் அதே பேச்சுக்களை பட்டிருந்தாலும் உன் மனம் வலிக்க வலிக்க உன்னுடைய உறவினர்களை பேசும் பொழுது நீ எவ்வளவு முறை தனிமையில் அழுதிருக்கின்றாய்.
எதற்காக அப்பா எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை என்று என்னிடம் எத்தனை முறை கோபப்பட்டு பேசியுள்ளாய். அந்த கோபத்திலும் ஆதங்கத்திலும் உள்ளது கூட வலியில்தான் என்பது எனக்கு புரியும் தங்கமே. உன்னுடைய வலியை தீர்க்கப் போகின்றேன். என் மழலையை நான் பத்து மாதம் சுமந்து பெற்க வேண்டும். அந்த ஒவ்வொரு நாளையும் நான் ரசித்து மகிழ வேண்டும் அப்பா. என் குழந்தையை நான் பொக்கிஷமாக பார்த்து கொள்வேன் அப்பா என்று நீ என்னிடம் கேட்டாய். நிச்சயமாக உனக்காக செய்ய போகின்றேன். உனக்காக குழந்தை வரத்தை தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.